Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக திமுக vs rajini, குறிப்பாக duraimurugan vs rajini அப்படின்ற பஞ்சாயத்து ஓஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சொல்ல போனால் vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்தது, அந்த கொடி அறிமுகப்படுத்தினது, அவரோட கட்சி பாடல் வெளியிட்டதுன்ற எல்லா விஷயத்தையும் அப்படியே அமுக்கிடுச்சு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய பேச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சிலர் vijay அவர்களுடைய கட்சி கொடியை வந்து பிரபலப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் rajinikanth இந்த மாதிரி ஒரு பேசி பரபரப்பை கிளப்பினாரு அப்படின்னே வந்து சில பேர் சொன்னாங்க. ஆனாலும் சாதாரண நடிகராக இருக்கக்கூடிய rajinikanth, நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்லி பின்வாங்கின rajinikanth அவர்கள் ஒரே ஒரு மேடையில் பேசினா விஜயோடைய மொத்த கட்சியோட ஸ்டார்ட் அப்பும் வந்து ஆடி போயிடுற அளவுக்கு தான் அவ்வளோ வீக்காக தான் vijay இருக்காரா அப்படின்ற கொஷினையும் எழுப்பாமல் நம்மால் இருக்க முடியவில்லை. மொத்தத்தில் இந்த பிரச்சனை எப்படி முடிஞ்சது அப்படின்றத பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஒரு டைம் லைனே வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அண்ட் எதற்காக முக்கியமாக duraimurugan அவர்கள் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு, அதாவது நகைச்சுவையை வந்து பகைச்சுவையை ஆக்கிறாதீங்க அப்படின்ற அளவுக்கு எதற்காக ஒரு சமாதானமாக அவர் போனார் அப்படின்றதையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இது பற்றி தெரிஞ்சுக்க வீடியோ முழுசாக வந்து பாருங்கள். முதல்ல இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, rajinikanth அவர்கள் பேசுவதற்கு முன்பிருந்தே இதற்கான ஒரு தொடக்கப்புள்ளி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டிருந்தது மத்திய அரசு. அந்த விழாவில் டைரக்டாக டெல்லியிலிருந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களே தமிழ்நாட்டுக்கு வந்து கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தார். எந்த அளவுக்கு பேசியிருந்தார்னா, ஸ்டாலின் அவர்களே ரொம்ப ரொம்ப உருகி போயிட்டு திமுக காரங்களே இந்த அளவுக்கு கலைஞரை புகழ்ந்து பேச மாட்டாங்க, ஆனால் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த அளவுக்கு மரியாதையாக ரொம்ப ரொம்ப மெச்சி பேசியிருந்தாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்த ஒரு பேச்சே வந்து என்ன ஆச்சுன்னா, திமுகவும் பாஜகவும் திடீரென்று கூட்டணி வைத்து விடுமோ அப்படின்ற கேள்வியை அரசியல் அரங்கத்தில் எழுப்பியிருந்தது. ரகசிய உறவு வைத்து கொண்டிருக்கிறது பாஜகவோடு திமுக அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்ட, அதற்கு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக எதிர்வினையாற்ற அப்படின்ட்டு அரசியல் களமே பரபரப்பாக நடந்து கொண்டிருந்த போதுதான் rajinikanth அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாரு. கடைசியாகத்தான் வந்தார் விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி கடைசியாக தான் வந்தார் சூப்பர் ஸ்டார் rajinikanth. பட் மொத்த சம்பவத்தையும் அவர் செஞ்சுட்டு கடைசியில் இருக்கிற மொத்த அட்டென்ஷனையும் அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கலைஞர் என்னும் தாய் அப்படின்ற ஒரு புக்கை வந்து அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் எழுதியிருக்க அந்த ஃபங்க்ஷனில் சிறப்புரையாற்றினார் rajinikanth அவர்கள். அதில் வந்து பல விஷயங்களை டச் பண்ணிட்டு போனார். குறிப்பாக பாஜக திமுக அந்த உறவு இருக்குதோ அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை டச் பண்ணும்போது ராஜ்நாத் சிங் அவர்கள் சாதாரணமாக பேசியிருந்தா இருக்க மாட்டார், அவராக பேசியிருப்பதை விட மேலேருந்து கண்டிப்பாக உத்தரவு வந்திருக்கும் அப்படின்னு ஒரு டச்சு தன் தன்னுடைய ஸ்பெஷல் ட்ரேட்மார்க் டச்சை வச்சிருந்தார் rajinikanth. அதுக்கப்புறம் அவர் பேசினது தான் அரங்கத்தையே குலுங்க குலுங்க சிரிக்க வச்சுது அப்படின்னு சொல்லணும். எல்லா சீனியர் அமைச்சர்களும் ஸ்டாலினுக்கு தொல்லை கொடுக்குறார்களோ அப்படின்ற ஒரு விஷயத்தை தனக்கே உரித்தான பாணியில் ரொம்ப ரொம்ப சர்க்காஸ்டிக்காக சப்டிலாக நகைச்சுவை கலந்த ஒரு உணர்வோடு வெளிப்படுத்தியிருந்தார் rajinikanth அவர்கள். குறிப்பாக duraimurugan அப்படின்ற அந்த ஒரு பெயரை மட்டும், அந்த அமைச்சரின் பெயரை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தார் rajinikanth. துரைமுருகன்ட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் கலைஞர் கண்ணிலே விரலை விட்டு ஆற்றுவர் அப்படின்னு சொல்லும்போது ஸ்டாலின் அவர்களே விழுந்து விழுந்து சிரித்து ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின் சார் அப்படின்ட்டு rajinikanth அவர்கள் பாராட்டும் போது கையெடுத்து கும்பிட்டதை பார்த்துருப்போம். இது rajinikanth அவர்கள் துரைமுருகனை கிண்டலாக செய்ய கிண்டலாக ஒரு கருத்து தெரிவிக்க போய் அதை எடுத்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து duraimurugan அவர்கள்கிட்ட கருத்து கேட்குறாங்க. duraimurugan சாதாரணமாகவே எல்லாரையும் வச்சு செய்வார், அவரை பற்றியே ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டாருன்னா சும்மா விட்டுருவாரா அப்படின்ற மாதிரி அவர் தன்னுடைய பங்குக்கு பதிலுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. நடிகர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயசான காலத்தில், முடி கொட்டி போன காலத்தில், பல்லு விழுந்த காலத்தில் வந்து நடிக்கிறதால இளைஞர்களுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டு கிண்டலாக சொல்லியிருந்தார். பட் அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல, சாகர வயசில் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அது அந்த அரசியல் நாகரிகம், சபை நாகரிகம், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத எல்லாம் தாண்டி மக்களை ஒரு முகம் சுளிக்கும் வைக்கும் விதமாக அது மாறிவிட்டது அப்படின்னு சொல்லணும். இது உடனே அரசியல் அரங்கத்திலேயே மிகப்பெரிய பரபரப்பாகிவிட்டது. சொல்லப்போனால் திமுகவோட ஃபங்க்ஷனுக்கு கெஸ்ட்டாக வந்த rajinikanth அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக duraimurugan அவர் பேசிவிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அண்டு ஸ்டாலின் அவர்களே அந்த மேடையில் rajinikanth சொன்ன அறிவுரையை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்ன பிறகு அது திமுகவுடைய அஃபீஷியல் ஸ்டாண்டாகவே மாறி இருக்கு மாறிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அஃபீஷியல் ஸ்டாண்டையே மீறும் அளவுக்கு duraimurugan செயல்படுகிறார் ஒன்று ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் விமர்சனம் வைக்க தொடங்கிவிட்டார்கள். பொதுமக்கள் கிட்ட இருக்கிற விமர்சனம் அப்படின்றத தாண்டி அரசியல்வாதிகளே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதிமுக rajinikanth அவர்களுடைய பேச்சை ஒரு ஒரு மாதிரியாக இன்டர்பிரேட் பண்ணுறதாகட்டும், பாஜக ஒரு வகையாக இன்டர்பிரேட் ஆகட்டும், பாஜகவிலேயே அண்ணாமலை ஒரு கருத்தும் தமிழிசை அவர்கள் ஒரு கருத்தும் சொல்ல சொல்ல அது திமுகவுக்கு ஃபேவராக இருந்த அந்த ஒரு ஃபங்க்ஷனில் rajinikanth அவர்களுடைய கருத்தை ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் யூஸ் பண்ணிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அது திமுகவுக்கு எதிராகவே போய்விட்டது. முழு காரணமும் duraimurugan அவர்கள் கொடுத்த பேட்டி காரணமாக அது வந்து எஸ்கலேட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உடனடியாக பலவிதமான நியூஸ் சேனல்ஸும் பலவிதமாக ரிப்போர்ட் பண்ணாங்க. அதாவது ஸ்டாலின் அவர்களே திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய duraimurugan அவர்களுக்கு கால் பண்ணி திட்டுனதாகவும், அதே மாதிரி மற்ற திமுக நிர்வாகிகளும் duraimurugan அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணதாகவும், உங்கள் பையன் கதிரானந்தே அந்த அரங்கத்துக்குள்ளே உட்காந்து அதை சிரித்து ரசித்து தான் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ கோபமாக பதில் சொல்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு கேட்டதாகட்டும் அப்படின்னு பல விதமாக நியூஸ் எல்லாம் வர ஆரம்பித்தது. அண்டு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள்கிட்ட இதை பற்றி கேட்கும்போது, duraimurugan என்னுடைய நீண்டகால நண்பர், அவர் சொல்கிறதெல்லாம் நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு தனக்கே உரிதான ஒரு பெருந்தன்மையோடு கடந்து போய்விட்டிருந்தார் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். இதே கேள்வி திமுக அமைச்சர் duraimurugan அவர்களுக்கு மேலும் மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தும் விதமாக தான் இருந்தது. அவரிடம் கேட்கும்பொழுது, இந்த நகைச்சுவையாக கூறிய விஷயத்தை பகைச்சுவையாக மாற்றிவிடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடந்து போயிட்டார். இதோடு இந்த மேட்ரு முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
duraimurugan அவர்கள் இந்த மாதிரி சைலண்ட் ஆகிறதுக்கு, ஒரு பேக் வாங்குறதுக்கு பலவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முக்கியமாக ஸ்டாலின் அவர்களே துரைமுருகனை கண்டித்தார் அப்படின்ற செய்திகள் உலா வருவது தான் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்ட்டு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அண்ட் குறிப்பாக rajinikanth அவர்களை தேவையில்லாமல் சீண்ட வேண்டாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் திமுக சீரியஸாக எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறோம். அண்டு duraimurugan அவர்கள் சீனியராக இருந்து கொண்டு ஸ்டாலின் அவர்களுக்கு தர்ம சங்கடத்தை விளைவிக்கக்கூடாது அப்படின்ற முடிவு அவர் எடுத்ததால் தான் இப்படி அமைதியாக போகிறார் அப்படின்னும் சில பேர் வந்து சொல்கிறாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் திடீர்னு வந்து லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன்னு சொல்கிற மாதிரி சத்தமே இல்லாமல் வந்து ஒரு சிறப்பான சம்பவம் செஞ்சுட்டு ஒரு ஒன் வீக்குக்கான கண்டென்ட் கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவரால் பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.